எல்லா புகழும் இறைவனுக்கே. Hi friends, A Square natural herbal ப்ராடக்ட்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிற ரம்ஜான் காம்போ பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் க்ளோ காம்போ, அதாவது ரெட் வைன் காம்போன்னு சொல்லலாம். ரெட் வைன் வந்து நமக்கு வந்து நம்ம ஃபேஸ்க்கு வந்து எவ்வளோ ஒரு க்ளோ கொடுக்கும், சைனிங் கொடுக்கும், கலர் கொடுக்கும், எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது வந்து செம்ம ஒரு பெனிஃபிட்டு. இந்த காம்போ நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ரெட் வைன் சம்மந்தப்பட்ட எல்லா பொருளுமே ரொம்ப காஸ்ட்லி தான். உங்களுக்கு இந்த காம்போவில் வந்து ரெட் வைன் ஃபேஸ் வாஷ் வந்துடும், ரெட் வைன் ஜெல் வந்துடும், ரெட் வைன் சோப்பு வந்துடும். இந்த மூணும் கலந்தது தான் ரெட் வைன் காம்போ. இந்த காம்போவோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி நைன் தான். ரம்ஜானுக்கு ரம்ஜான் வரையும் இந்த காம்போ இருக்கும். டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காம்போவை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து உங்கள் ஃபேஸை வந்து நீங்கள் க்ளோ பண்ணிக்கோங்க. கொடுத்துருக்கு இந்த காம்போ உங்களுக்கு வேணும்னா கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.